எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரத்தில் 33ஆம் வசனத்தை பாருங்கள். பிசாசு துரத்தப்பட்ட பின்பு ஊமையன் பேசினான். ஜனங்கள் ஆச்சரியப்பட்டு இஸ்ரவேலில் இப்படி ஒரு காலம் காணப்படவில்லை என்றார்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்ய வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்வதற்கு நாமும் இடம் கொடுக்க வேண்டும் என்பதை மறந்துவிடக்கூடாது. நீங்கள் 4 சுவிசேஷத்திலையும் வாசித்து பாருங்க. எங்கெல்லாம் இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்கிறாரோ அங்கெல்லாம் அவர் கேட்பார், இதை செய்வதற்கு எனக்கு வல்லமையுண்டென்று நீ விசுவாசிக்கிறாயா என்று கேட்பார். விசுவாசிக்கிறேன்னு சொன்ன பொழுதுதான் உன் விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவுது என்று சொல்லுவார். அங்கு அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்கிறது. பாருங்கள், அப்படியானால் இயேசு இன்றைக்கும் அற்புதங்களை செய்கிறார், இன்றைக்கும் அதிசயங்களை செய்கிறார். ஆனால் அவர் நமது வாழ்க்கையில அற்புதம் செய்வதற்கு நாம் இடம் கொடுக்கணும். எப்படி தெரியுமா? பாருங்க, 32ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர்கள் புறப்பட்டு போகையில் பிசாசு பிடித்த ஊமையான ஒரு மனுஷனை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். பாருங்க, இயேசு கிறிஸ்துவின் இடத்துல பிசாசு பிடித்த ஒரு மனுஷனை கொண்டு வராங்க. அந்த பிசாசு அவனுக்குள் இருக்கிறதினால் அவன் ஊமையனாக, வாய் பேச முடியாதவனாக இருந்தான். இப்பொழுது இயேசு அவனுக்குள் இருக்கிற பிசாசை துரத்துகிறார். அந்த பிசாசு சென்ற பொழுது ஊமையன் வாய் திறந்து பேசுகிறான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நமது ஆண்டவர் அருமையாய் நமக்கு ஒரு கிருபை தந்திருக்கிறார். அதை நீங்கெல்லாம் மறந்துட்டீங்க. என்ன கிருபை தந்தார் தெரியுமா? விசுவாசிக்கிறவர்களால் நடக்கிற அடையாளம், என் நாமத்திலே பிசாசுகளை துரத்துவார்கள்னு சொன்னார். விசுவாசிக்கிறவர்களால் நடக்கிற அடையாளம், வியாதியஸ்தர்கள் மேல கையை வைத்தா அவர்களுக்கு சுகமாகும்னு சொன்னார். விசுவாசிக்கிறவர்களால் நடக்கிற அடையாளம், சாவுக்கு ஏதுவான யாதொன்றை குடித்தால் அவர்கள் சாக மாட்டார்கள், ஒன்று சேதப்படுத்தாதுன்னு சொன்னார். விசுவாசிக்கிறவர்களால் நடக்கிற அடையாளம், அவர்கள் நவமான பாஷைகளை பேசுவார்கள் என்று சொன்னார். அப்படி இருக்க இன்றைக்கு தேவ பிள்ளைகள் அநேகர் நவமான பாஷைகளை பேசுகிறார்கள்னா இல்லை. ஏன்னா எனக்கு இன்னும் அபிஷேகம் கிடைக்கலையே, ஆண்டவர் எனக்கு அந்த கிருபை தரலையே. பாருங்க, நீ விசுவாசித்தால் உனக்கு அந்த கிருபையை ஆண்டவர் தருவேன்னு சொல்லி இருக்கும் பொழுது நமக்குள்ள விசுவாசம் இல்லாம எனக்கு ஆண்டவர் அந்த கிருபை தரலையே சப்பு கட்டு கட்டுகிறத பார்க்கிறோம். நீ விசுவாசித்தால் பிசாசுகளை துரத்த முடியும்னு ஆண்டவர் சொல்லும்போது ஒரு பிசாசு பிடித்த மனிதனை நம்ம இடத்துல கொண்டு வராங்க, இல்ல நம்ம இருக்கிற சபையில கொண்டு வராங்க. இன்றைக்கு இருக்கிற விசுவாசிகள் பாருங்க, உடனே பயந்து ஒதுங்குவாங்க. ஏ நவுலு போ, நவுட்டு போ. சின்ன பிள்ளைகள கை பிடிச்சிருப்பாங்க, போகாத பேய் பேய். சின்ன வயசுலேருந்தே நம்ம பிள்ளைகளை பயங்காட்டியே வளர்க்கம் தெரியுமா? பேய் போகாத பேய். நல்லா கவனிங்க, நீங்க விசுவாசிகள்.
நீங்க பிசாசுகளை துரத்துவீர்கள் ஆண்டவர் சொல்றாரு. அப்போ ஒரு ரட்சிக்கப்பட்ட விசுவாசி பிசாசு பிடிச்ச ஒரு மனுஷனை பார்த்தா இயேசுவின் நாமத்துல போ என்று உனக்கு கட்டளையிடுகிறேன் சொல்லி பாருங்களேன். விசுவாசத்துல பிசாசுகள் அவனை விட்டு வெளியேறும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்க குடும்பத்திலேயோ உங்க சபையிலேயோ ஒரு பாதிக்கப்பட்ட நபர் இருக்கிறாங்கன்னா நீங்க அந்த பாரத்தை எடுத்து ஜெபம் பண்ணி பாருங்க. உங்கள் விசுவாசத்தினால ஆண்டவர் அந்த அற்புதத்தை செய்வார். ஒரு சப்பானி இருக்கான், ஒரு ஊமை இருக்கான், ஒரு குருடன் இருக்கான், இல்ல ஒரு பிறந்த குழந்தை வாய் பேச முடியாம இருக்கு. ஏன் நீங்களே விசுவாசத்தால ஜெபிக்க கூடாது? நாங்க டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போனோம், டாக்டர் இது பிறவிலேயே இருக்கு, இதை ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டார். பிறவி சப்பானியை ஆண்டவர் நடக்க வைக்கலையா? பிறவி ஊமையனை ஆண்டவர் பேச வைக்கலையா? ஏன் கர்த்தரை நேசிக்கிற, கர்த்தரை பின்பற்றுகிற, இந்த வேதத்தை வாசிக்கிற உங்களுக்குள்ள விசுவாசம் இல்லாம இருக்கிறீங்க? ஆண்டவர் என்ன சொன்னார்? என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான்னு சொன்னார். தயவு செய்து ஒரு அண்ணனா ஊழியக்காரனா உங்களுக்கு ஒரு ஆலோசனை சொல்றேன். Be faithful, be faith. நீங்க உண்மை உள்ளவர்களா இருங்க, விசுவாசம் உள்ளவர்களா இருங்க. நிச்சயமா உங்களால பிசாசை துரத்த முடியும், கட்டுண்ட ஜனங்களை விடுதலையாக்க முடியும். உங்க மூலமா இயேசு தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார். அநேக ஜனங்கள் விடுதலை அடைவார்கள். ஆகவே விசுவாசத்தோடு ஜெபிப்போமா? நம்ம ஜெபம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்கு விசுவாசம் உண்டாக நல்ல கிருபையுள்ள வார்த்தையை தந்தீங்க. இந்த வார்த்தை கேட்கிற உமது பிள்ளைகள் தங்களை கர்த்தருக்குள் பலப்படுத்திக் கொள்ளட்டும், தங்களுக்குள்ள விசுவாசம் உள்ளவர்களாய் மாறட்டும். அவர்களுக்குள்ள இருக்கிற அவிசுவாசங்கள், பயங்கள் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். இதோ நான் ஜெபிக்க பிசாசுகள் அலறி ஓடும். நான் ஜெபிக்க ஒரு வியாதியஸ்தனுக்கு சுகம் கிடைக்கும். நான் ஜெபிக்க கட்டுண்டவனுக்கு விடுதலை கிடைக்கும். நான் ஜெபித்தால் மலட்டு கற்பங்கள் திறக்கப்படும். நான் ஜெபித்தால் அற்புத அடையாளங்கள் நடக்கும் என்கிற விசுவாசத்தை உமது பிள்ளைகளுக்குள்ள கட்டளையிடும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இன்றிலிருந்து உங்க நாமத்தை நீங்க மகிமைப்படுத்துங்கப்பா. மேஷாக், நீ பயப்படாத, அவிசுவாசம் உள்ளவனா இருக்காத. ஆண்டவரே, உங்க நாமத்தில் உமது பிள்ளைகளை வாழ்த்தி ஜெபிக்கிறேன். உங்க கிருபை உமது பிள்ளைகளை விட்டு விலகாமல் இருக்கட்டும். மனோகர், உனக்கு வேண்டிய நன்மைகள் கர்த்தரிடத்திலிருந்து வரும். ஆண்டவரே, நீர் உமது பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு இருக்கிறாங்க. நீங்க தான் விசுவாசம் இல்லாமல் இருக்கிறீங்க. விசுவாசத்தோடு செயல்படுங்க, அற்புதங்களை பார்ப்பீங்க. God bless you.